Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்மளுடைய உடல் நல்லா வலுப்பெறத்துக்கும் கை கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாமும் தீர்க்கறதுக்கான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய நல்லா சத்தான சுவையான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ulundhuputtu எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இந்த ulundhuputtu செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு உருண்டை உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுக்கிறதுக்கு முன்னாடி பருப்பை நல்லா ஒரு துணியில் போட்டு தொடச்சிருங்க. தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் கருப்பு உளுந்து, தோல் உளுந்தில் வந்து புட்டு செஞ்சுருக்கோம். அதே மாதிரி அரிசி சேர்த்தெல்லாம் புட்டு செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்கிற இந்த உளுந்து புட்டில் வெறும் உளுந்து, கருப்பட்டி, தேங்காய் இது மூணு மட்டுமே சேர்த்து செய்ய போகிறோங்க. ரொம்ப சத்தாக இருக்கும். சட்டுனும் செஞ்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கலர் ரொம்ப மாறிடாமல் இருக்கும், கரிஞ்சிடாமல் கரெக்டான பதத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் லேசாக கலர் மாறி வருது, நல்ல வாசனையும் வருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனேவே இந்த பேன்லேருந்து இந்த வறுத்த உளுத்தம் பருப்பை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய போன்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்கிறதுக்கு இந்த உளுந்தில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். நல்லா சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம புட்டு தான் செய்ய போகிறோம், அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு பொடிச்சாலே போதும். நம்ம இதே லட்டு பிடிக்கிறதா இருந்துச்சுன்னா பொடியை வந்து நல்லா சலிச்சு எடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ உளுந்து பொடி ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து புட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டு நான் கையில் இந்த மாதிரி பிசைகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. புட்டு ரெடி பண்ணுறதுக்கான பதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கணுங்க. நல்லா பெசரி விட்டு கையில் எடுத்து இப்படி பிடிக்கும்போது நல்லா பிடிக்க வரணும். உடனேவே விரலில் வச்சு அழுத்தும் போது அது நல்லா உடஞ்சிடணும். ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. அந்த பதத்தில் மாவு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நான் மொத்தமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுருக்கேன். பச்சை தண்ணியே வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செய்யும்போது கட்டி கட்டிகளாக இருக்கும். இதெல்லாம் நம்ம லேசாக உடச்சி விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ஈஸியான மெத்தட் பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு புட்டு மாவுக்கு நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவை போட்டு நார்மலாக நம்ம ஸ்பீடு 1 2 3 திருப்புவோம் இல்லைங்களா மிக்சியில், அதுக்கு பதிலாக ஆப்போசிட் சைடில் பல்ஸ் மோடில் ஒரே ஒரு தடவை திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா அந்த கட்டிகள் எல்லாமே உடஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ உளுந்து புட்டுக்கான மாவு ரெடி ஆயிருச்சு. மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் லேசான ஈரப்பதமும் இருக்கும், அதே மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமையும் இருக்கும்.
இப்போ இட்லி தட்டு இருந்துச்சுன்னா இட்லி தட்டில் ஒரு துணி போட்டு அதுக்கு மேலே இந்த புட்டு மாவை கொட்டிக்கோங்க. நான் வந்து ஸ்டீமர் பிளேட் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். மேலே தேங்காய் துருவலை போட்டு ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் சரியாக 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்தே நம்ம இந்த மாதிரி உளுந்தில் புட்டு, கஞ்சி, உருண்டை இதெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுக்க செஞ்சு கொடுக்க அவங்களுடைய போன்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகுங்க. சரியாக 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எடுத்து கொஞ்சம் லேசாக இப்படி திரித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா திரிக்க வரும். இப்போ நல்லா வெந்துருச்சு மாவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். இது நல்லா சூடாக இருக்கும்போதே இதில் இனிப்பு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 1 கப் அளவுக்கு பொடிச்ச கருப்பட்டியை உடச்சி விட்டு மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்திருக்கேங்க. இதை டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். 1 கப் உளுந்து அப்படின்னா 1 கப் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையில் அதே மாதிரி வெள்ளை சர்க்கரையில் வந்து டயபெட்டிஸ் இருக்கவங்க வந்து, அதாவது சுகர் பேஷண்ட்ஸ் வந்து சாப்பிட முடியாது. ஆனால் இந்த மாதிரி கருப்பட்டியை சேர்க்கும்போது சுகர் பேஷண்ட்ஸ் கூட சாப்பிடலாம். அதில் இனிப்பு சுவை இருக்குமே தவிர சுகர் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணாதுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பொட்டாசியம் சக்தி அதிகமாக தரக்கூடியது கருப்பட்டி. இந்த கருப்பட்டி, உளுந்து இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வாரத்தில் ஒரு முறை வளர்கிற குழந்தைங்களுக்கும் பெரியவங்களும் நம்ம சாப்பிட ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. கைவலி, கால்வலி இதெல்லாம் வராமல் இருக்கும். நான் இன்றைக்கி நெய் எதுவும் சேர்க்கலைங்க. நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி கருப்பட்டியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், ulundhuputtu நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் இந்த மாதிரி உருண்டைகளாகவும் பிடிச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம், அல்லது பவுலில் போட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ulundhuputtu recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டான, சுவையான, சத்தான இந்த ulundhuputtu உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.